திருச்சி வனல்லே தெரிக்க விட்டா வனல்லே, திருத்தி வைக்க வனல்லே, திட்டமும் நல்லே, சேட்டன் வனல்லே சேட்டை செய்ய வனல்லே,
பேட்டு துள்ளா வண்ணல்லே வேட்டை என்னல்லே,
தெரிக்க விட்டா வனல்லே அடி பொலிக்க வனல்லே, தெரிக்க விட்டா வனல்லே அடி பொலிக்க வனல்லே,
ஹே ஹே. ஹே ஹே.
உன்னா சொன்னா மனசில்லாயோ, மனசுல ஆயோ ஆயோ. அதெல்லாம் இருக்கட்டும்ல. இன்னைக்கு உங்களை மிஸ்ஸு வீட்ல இருந்து பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர சொன்னாங்கல்ல, வீட்டுல சொன்னீங்களால? அதெல்லாம் எவன் சொல்லுவான் பூமாரி, நான்லாம் வேற பிளான் பண்ணிருக்கேன். இங்க பெரியம்மாவை வர சொல்லியிருக்கேன். என்னல சொல்ற, உங்க பெரியம்மாவை வர சொல்லியிருக்கியா? மிஸ் கண்டுபிடிச்சிடாதா? கண்டுபிடிக்க முடியாது பூமாரி. எங்க அம்மாவும் எங்க பெரியம்மாவும் ஒண்ணு போல இருப்பாங்க, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
என்னல சொல்றீங்க? உங்களை நம்பி நான் எங்க வீட்டில் வேற சொல்லிட்டேனே, எங்க அப்பா தான் வருவார்ல.
<laughs> அவன் அவன் பெரியம்மா வர சொல்லியிருக்கான், நீ உங்க அப்பா வர சொல்லியிருக்கேன். நான் வீட்டுல சொல்லவே இல்லைல்ல. மிஸ் கேட்டுச்சுன்னா மறந்துட்டேன் மிஸ் அப்படின்னு சொல்லிக்கலான்னு நினைச்சிட்டேன். ஏல்ல அஜய், நீ எல்லாம் பச்சை துரோகி இல்ல. இத என்கிட்ட முதலே சொல்லியிருந்தேனா எங்க பெரியம்மாவை வர வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். பஸ்ஸு காசாவது மிச்சமா இருக்கும். சரியில விடல, கோச்சிக்காத. உங்க அம்மா தான் வரல, பெரியம்மா தானே, தப்பிச்சிடலாம்.
நீங்க தப்பிச்சிருவீங்கல்ல, ஏன் நிலைமை?
உன் கதி அதோ கதிதான். <laughs> என்னல சொல்ற அஜய், வீட்டுல சொல்லலையா? நேத்து தான் மிஸ் உங்க வீட்டு நம்பர் கேட்டுச்சுல, நான் தானே கொடுத்தேன் மிஸ்ஸுக்கு. என்ன பூமாரி சொல்ற, எங்க வீட்டு நம்பர் கொடுத்தியா? ஆமால அஜய், நேத்து மிஸ் உங்க 3 பேர் வீட்டு நம்பரையும் கேட்டுச்சுல. நீங்க வீட்டுல போய் சொல்ல மாட்டீங்க, போய் சொல்லிடுவீங்கன்னு சொல்லிட்டு நானே சொல்லிடுறேன்னு உங்க நம்பரை கேட்டுச்சுல. என்கிட்ட யார் நம்பரும் இல்ல மிஸ்னு சொன்னேன். ஆனா உங்க அம்மா நம்பரு எங்க அம்மாட்ட இருக்குல்ல, அதனால உன் நம்பர் மட்டும் கொடுத்தால. அடி பாவி, எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அக்கா பிரிச்சு அந்தரத்துல தொங்க விட்டுருவேன். நல்ல வேலைட்டி நான் தப்பிச்சேன். என் நம்பர் தான் உன்கிட்ட இருக்கு, எங்க அம்மா நம்பர் இல்ல. ஆமால, உங்க வீட்டுல யார் நம்பரும் என்கிட்ட இல்ல, அதனால தான் கொடுக்கல. இருந்தா கண்டிப்பா கொடுத்துருப்பல. மிஸ் கிட்ட எல்லாம் என்னால பொய் சொல்ல முடியாது. ஏட்டி பொய் சொல்லணுண்டி, அப்பந்தான் உண்மையான ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். எங்களை காப்பாத்தணும்னா நீ கடல் கடந்து கூட வரணும், அதுதான் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பே. இந்த டயலாக்லாம் நல்ல விடல, என் நிலைமையில இருந்து பார்த்தாதான் உனக்கு தெரியும். வாங்கல உள்ள போலாம், கிளாஸ் பெல் அடிச்சிட்டு மிஸ் வந்துரும்.
ஏலே சுகனே, ஏலே சுகனே, என்னட்டி வேணும்? என்கிட்ட பேசாத. இல்ல சாரி இல்ல, மிஸ் கேட்டனால தானே கொடுத்தேன். கேட்டனால குடுத்தியா? அவன் மூஞ்ச பாரிட்டி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கான். இன்னும் அந்த அதிர்ச்சியில இருந்தே அவன் வெளியே வரல. அவனை என்னட்டி பண்றது? சாரில அஜய், இனிமே இப்படி கொடுக்க மாட்டேன்ல. கேட்டா இனிமே தெரியலன்னு சொல்லிடுறல, ப்ளீஸ்ல. சரி விடுல, என் நிலைமை அப்படி ஆயிடுச்சு, அதுக்கு என்ன பண்ண? மிஸ் கேட்டா அவ என்ன பண்ணுவா? பாவம், அதுக்கு போய் அவட்ட ஏல கோச்சிக்கிற? பாரு, அவ போயிட்டா. பின்ன என்ன இல்ல, நட்புனா அதை காப்பாத்து தெரியணும், இல்லைன்னா நட்பே வச்சிக்க கூடாது. ஆ உட்காருங்க உட்காருங்க, எல்லாரும் புக் எடுத்து படிங்க. என்னடா வீட்ல இருந்து பேரண்ட்ஸை வர சொன்னீங்களா? இன்னைக்கு வரலன்னா உங்களை கிளாஸ் உள்ள விட மாட்டேன்னு சொன்னேனே. நீங்க சொல்லியிருந்தாலும் நானும் சொல்லியிருக்கல, எப்படி இன்னைக்கு அவங்க வராம போறாங்கன்னு பாக்குறேன். இன்னைக்கு எப்படி வந்துருவாங்க அவங்க. பசங்களா புக் எடுத்து படிங்க. இன்னைக்கு எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அந்த மீட்டிங்கை முடிச்சிட்டு தான் எனக்கு மறு வேலை. ஸோ எல்லாரும் புக் எடுத்து படிங்க இந்த பீரியட் ஃபுல்லா. என்னல இது, மிஸ் நம்ம மீட்டிங்கை தான் சொல்லுதோ? மீட்டிங்க்கு இவ்வளோ ஆர்வமா இருக்கிறத பார்த்தா ரொம்ப ஹோம் ஒர்க் பண்ணிட்டு வந்திருக்கும் போலயே. மாட்டுனா மட்டனு, சிக்குனாக்கா சிக்கனு. இந்த மீட்டிங்கை நினைச்சாலே ஹார்ட் வலிக்குது பக்குன்னு.
ஏல என்னமோ சொல்லுவாங்கல்ல, அடி வயிற்றுல உருண்டை உருளுதுன்னு, அந்த மாதிரி எனக்கு 4 உருண்டை உருளுதா, 2 உருண்டை மேலேயோ 2 உருண்டை கீழேயும் வர மாதிரி இருக்கு.
என்னடா மாத்தி மாத்தி பயமுறுத்துறீங்க, எனக்கு பயமா இருக்குடா. பயப்படாதல அஜய், இன்னைக்கு பாத்துக்கலாம்ல, ரெண்டுல ஒண்ணு. அதான் நாங்க இருக்கோம்ல. நீங்க இருப்பீங்க, நான் இருப்பேனா? டேய் தைரியமா இருங்கடா, என்ன வந்தாலும் பாத்துக்கலாம். இன்னைக்கு அதுவா நாமலான்னு. ஹலோ மிஸ், உள்ள வரலாமா? ஆ வாங்கம்மா வாங்க. நீங்க யாரோட அம்மா? நான் சுகனோட அம்மா மிஸ். அப்படியாம்மா, வாங்கம்மா, நம்ம மீட்டிங் ஹாலில் பேசலாம் வாங்கம்மா. டேய் சுகனே, உன் எக்ஸாம் பேப்பரை எடுத்துட்டு மீட்டிங் ஹாலுக்கு வா. ஐயோ ஆப்பு ஆரம்பமாயிட்டுடா, நான் போயிட்டு வரேன். மேம் உங்ககிட்ட வீட்டில் வந்து என்ன சொன்னா? எதுக்கு ஸ்கூலுக்கு வர சொன்னாங்கிற விவரத்தை உங்ககிட்ட சொன்னானா? பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குன்னு சொன்னா மேடம். நான் எல்லா பேரண்ட்ஸையும் வர சொல்லல, உங்க பையன் ஒழுங்கா படிக்கல, அதனால தான் உங்களை மட்டும் வர சொல்லியிருக்கேன் நான். என்ன சொல்றீங்க மேடம்? இவன் நல்லா படிப்பானே, இவன் தான் எங்க ஏரியாலேயே 100க்கு 100 எடுப்பான்னு சொல்லி வச்சிருக்கேன், இவன் தான் நல்லா படிக்கிற பையன்னு என்ன சொல்றீங்க? 100க்கு 100ஆ? 100ல 10 கூட ஒழுங்கா எடுக்க மாட்டான். பாருங்க, இந்த வட்ட பேப்பர்ல எல்லா இதுலயும் 10 தாண்டல அவன், எல்லா இதுலயும் ஃபெயிலு. என்ன பெரியம்மா டென்ஷன் ஆகுது? இதுக்கு நம்ம அம்மாவையே கூப்பிட்டுருக்கலாமா? இது என்ன ரொம்ப டென்ஷன் ஆகுற மாதிரி தெரியுதே. வீட்டுல தான் அட்டூழியம் பண்றான்னு பார்த்தா இங்கேயுமா மேடம்?
என்ன டீச்சர் பக்கமா குண்டு கொடை சாயுது? வீட்டுக்கு வந்தா கெட்ட வார்த்தை பேசுறா மேடம். எல்லாம் கெட்ட வார்த்தைங்க, புது அகராதியே போடலாம், எல்லாம் புது புது கெட்ட வார்த்தைங்க மேடம். ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தானா பேக்க கூட கழட்ட மாட்டான் மேடம். அப்படியே அந்த யூனிஃபார்மே அந்த அழுக்கு சாக்ஸையும் அப்படியே போட்டுட்டு அப்படியே பெட்ல படுத்துருவான் மேடம். போனை எடுத்த மணிக்கு அதே டொக்கு டொக்கு டொக்குன்னு நோண்டிட்டே இருப்பான் மேடம். பெரியம்மா என்னடா என்ன சும்மா இரு பாத்துக்கோ, கம்முன்னு இருக்கணும். எப்படா உங்க ஸ்கூல்ல மீட்டிங் கூப்பிடுவாங்கன்னு காத்துட்டு இருந்தேன், இன்னைக்குதான் சிக்கியிருக்க நீ. விளங்குண்டா வேணைய நானே வேலை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டேனே. இங்கதான் என் உயிரை வாங்குறேன்னு பார்த்தேன்னா வீட்லயும் போய் அங்க உயிரை வாங்கிட்டு இருக்க நீ. அது மட்டும் இல்ல மேடம், வீட்டுக்கு வந்து செல்போன் நோன்றான் பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் யார் கூடயே பேசிக்கிட்டே இருக்கா மேடம். என் நேரமும் படிக்காம பேசுறதே வேலையா வச்சிருக்கான். ஒரு நாள் போன் எடுத்து பாக்குறேன், எல்லாம் பொண்ணுங்க நம்பர் மேடம், பசங்க நம்பரே இல்ல, பொண்ணுங்கிட்ட மட்டும் தான் பேசுறான். வாயை திறந்தாலே பொண்ணுங்க பேர் தான். அது சரி, இது என்ன சொல்ல போதோ? இங்க பாருங்கம்மா, நாம ஸ்கூல்ல ஏதாவது கண்டிச்சேன்னா நீங்க என் பிள்ளைய அடிச்சிட்டீங்கன்னு வந்து கேட்பீங்க, அதனாலதான் பிள்ளைங்க மேல கை வைக்க முடியல. யாரு மேடம் சொன்னது? இவனை அடிச்சாலும் சரி தொலைச்சாலும் சரி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கண்ணு இருக்கு பாருங்க மேடம், கண்ணு, அந்த கண்ணை மட்டும் விட்டுட்டு என்ன வேணா பண்ணிக்கோங்க மேடம், அவனை படிச்சா போதும். நீங்க சொல்லிட்டீங்களா மேடம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமே நடக்க போறதை மட்டும் பாருங்க. அவன் இந்த அட்டம்ப்ட்ல நல்லா படிச்சு பாஸ் ஆவான், அதுக்கு நான் உறுதி. உரிச்சி எடுக்கிறதுக்கெல்லாம் உறுதிமொழியா? சரி நான் வரேன் மேடம், பாத்துக்கோங்க மேடம். ஆ சரிங்க மேடம், போயிட்டு வாங்க மேடம். பெரியம்மா பெரியம்மா. என்னல என்ன வேணும் உனக்கு? ஏன் பெரியம்மா அப்படி சொல்லி கொடுத்த? நான் உங்ககிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம் தானே சொன்னேன். நீ சொல்ல வேணாம்னு சொன்னா நீ என்ன பெரிய ஆளா? நீ சொல்றதுதான் நாங்க கேட்கணுமா? பெரியம்மானா சும்மா நினைச்சியாடா? உங்க அம்மாவுக்கே அம்மா பாத்துக்கோ, உன்னெல்லாம் விட்டு வைக்க மாட்டேன். மிஸ் கிட்ட சொல்லிட்டு போயிருக்க, நீ ஒழுங்கா படிக்கலன்னு அடுத்த பேரண்ட்ஸ் மீட்டிங் உங்க அம்மா வர மாட்டேன், நான் தான் உனக்கு வருவேன் பாத்துக்கோ. பெரியம்மா உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட, போயிட்டு வா போயிட்டு வா. என்னல்ல சுகுனே இப்படி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்க? மீட்டிங்லாம் செமையா போயிருக்கோங்க, பெரியம்மா எப்படி உன்னை காப்பாத்திருப்பாங்க, அப்புறம் ஏன்டா இப்படி இருக்க? டேய் என் குந்தாணி பெரியம்மா குனிய வச்சே முதுகுல குத்திட்டுடா. என்னடா சொல்ற, என்ன ஆச்சு? அது நல்லா வச்சு செஞ்சு விட்டுட்டுடா. இதுக்கு எங்க அம்மாவையே கூப்பிட்டுருக்கலாம் போல. ஏ தம்பி அஜய், அஜய் உனக்கு இன்னைக்கு மீட்டிங்னு எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கடா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா நீ? அது சரிம்மா, நீ என்ன இப்படி மாடர்ன் ட்ரெஸ்ல வந்திருக்க? டேய் வீட்டில் எப்படி வேணா இருக்கலாம்டா, ஸ்கூலுக்குலாம் வரப்ப கொஞ்சம் ஃபேஷனாக இருக்க வேண்டாம். நான் நார்மலாகவே ஃபேஷன் தான், அதனால தான் அப்படி போட்டு வந்தேன். சரி வா, டீச்சர் உள்ளதா இருக்கு, போய் பாப்பான்.
வாங்கம்மா வாங்க, உட்காருங்கம்மா. மேம் நீங்க அப்படியே என்னைய மாதிரியே இருக்கீங்க மேம். ஆ நானும் உங்களை பார்க்குறப்ப எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. ஆனால் நான் உங்களை மாதிரி தான் இருக்கேன். ஆனால் உங்களை விட அழகா இருக்கேன். அழகா இருக்குது, அழகா. நாலு முடி அழகுக்கு யாராவது வர முடியுமா? டேய் அஜய், அஜய். என்னம்மா உங்க மேம் ரொம்ப ஓவரா தாண்டா பேசுது. நான் தான் சொன்னலாமா அது அப்படிதான் பேசணும். நீ எதுவும் என்னை பத்தி மாட்டி விட்டுறாதம்மா, ஊன்னு மட்டும் கேட்டுக்கோமா. நீ கவலைப்படாத, அம்மா தான் இருக்கேன்ல. நல்ல வேலை, ரெண்டு பிட்டு போட்டு அம்மாவை சமாளிச்சாச்சு. மேம் இங்க பாருங்க மேம், கிளாஸுக்கு டயத்துக்கு வர மாட்டேங்கிறான். நாம கிளாஸ் நடக்கிறப்ப பறக்க பார்த்துட்டே இருக்கா மேடம். என்ன கேள்வி கேட்டாலும் அவனுக்கு சொல்ல தெரியல. அப்படியா மேடம்? வீட்லலாம் வந்து நல்லா படிக்கிறானே, ஏதாவது ரெண்டு கேள்வி கேளுங்க, என் முன்னாடி எப்படி சொல்றான்னு பாப்போம். ஐயோ கேள்வியா? உங்களுக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா நாங்களே கேட்குற பாருங்க மேடம். சிம்பிளான கொஸ்டின், ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் தான் நான் அவன்கிட்ட கேட்குறேன். டேய் சொல்லுடா, பென்ஷன்னா என்னன்னு சொல்லு பாப்போம். பென்ஷன்னா பெண்ணும் சன்னும் கைவிட்ட காலத்துல உதவும் பாத்தீங்களா, அதுதான் பென்ஷன் மேடம். பாத்தீங்களா மேடம், என் பையன் எவ்வளோ அறிவா பதில் சொல்றான். அவனே தப்பு தப்பா சொல்றான், அது புரியாம இந்த லேடி என்ன இப்படி பேசுது? டேய் கரெக்டான ஆன்சர் சொல்லுடா, தப்பு தப்பா சொல்லாதடா. மேம் நான் கரெக்டாக தான் மேம் சொல்றேன். வேணும்னா நான் வேணா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கட்டுமா? உங்களுக்கு தான் எதுவுமே தெரியல. என்ன கொஸ்டின் கேட்க போறியா? கேளு பாப்பா. அன்னைக்கு ஒரு கிளாஸ் நடத்துனீங்கல்ல, அது எனக்கு ஒரு டவுட் இருக்கு. பிரிஞ்சால்னா கத்திரிக்கான்னு சொன்னீங்கல்ல, அப்ப சேர்ந்தால்னா என்ன காயின்னு சொல்லலையா மேடம் நீங்க? எனக்கு சேர்ந்தால்னா இங்கிலீஷ்ல அது என்ன காயின்னு சொல்லுங்க பாப்பா. பாத்தீங்களா மேடம், உங்களுக்கே ஆன்சர் தெரியல, ஆனா அவன் எவ்வளவு அறிவாளியான கொஸ்டினை கண்டுபிடிச்சு கேட்டிருக்கான்னு. ச்சே, சரியான லூசு குடும்பமா இருக்கும் போலயே. ஆ மேடம், நான் ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் பையன் சொல்லியிருக்கான் நீங்க நல்ல ஃப்ளூவன்சியா இங்கிலீஷ் பேசுவீங்களாமே. ஆமாம்மா, இங்கிலீஷ் மேம்னா அப்புறம் பேசாம எப்படி? ஆ அதான் மேம், எனக்கும் சில இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் புரியல. இவனுக்கு சொல்லித்தர அளவுக்காவது எனக்கு நாலேஜ் வேணும்ல, அதனால நானும் உங்ககிட்ட இனிமே டியூஷன் படிக்க வரேன் மேம். இது வேறயா? ஏமா இப்போதைக்கு சீட்டு ஃபுல்லா இருக்குமா, நான் வந்து சீட்டு ஃப்ரீ ஆனதும் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். அப்படியா மேடம்? அப்ப சீட்டு ஃப்ரீ ஆனதும் அஜய்கிட்ட சொல்லுங்க மேடம், நான் கண்டிப்பா வரேன். அப்புறம் எனக்கு ஒரு டவுட் மேடம், எப்படி நீங்க பளபளன்னு இருக்கீங்க, என்ன சோப் போடுறீங்க? நான் சோப்பே போடுறதில்ல மேடம், நீங்க கிளம்புங்க, எனக்கு அடுத்த மீட்டிங் இருக்கு. ஆ வரேன் மேடம். ரொம்ப தாண்டா உங்க மிஸ் சிலுத்துக்குது, பெரிய அழகி மாதிரி. இவளை விட நான் அழகு. ஆ தெரியுமா, வாமா, அது கூட போய் வாதாடிட்டு இருக்க, வாமா வாமா போவான். ஆ வாங்க சார், வாங்க உட்காருங்க சார்.
அது இருக்கட்டும் மேடம், என்ன தப்பு பண்ணா மேடம் என்னை வர சொல்லியிருக்கீங்க?
என்ன இவர் இவ்வளோ டெரரா பேசுறாரு? அது ஒண்ணுமில்ல சார், உங்க பையன் நல்லா படிக்க.
என்னது நல்லா படிக்கலையா?
சார் சார், பிள்ளைங்களை இப்படிலாம் அடிக்க கூடாது சார், அடிக்காதீங்க சார். கிளாஸுக்கு ஒழுங்கா கரெக்ட் டைமுக்கு வர.
என்னது, கிளாஸுக்கு ஒழுங்கா கரெக்ட் டைமுக்கு வர மாட்டேங்கிறானா?
ஐயோ, இவர் போற பொக்க பார்த்தா அடிச்சே கொன்றுவார் போலே. இவரை முதல்ல அனுப்பி வச்சிடணும்ப்பா. அது இல்ல சார், உங்க பையன் நல்லா தான் சார் படிக்கிறான். சும்மா ஒரு செக்கிங்காக தான் சார் பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிட்டோம், எப்படி படிக்கிறான்னு பாக்குறதுக்காக. வேற ஒன்றும் இல்லை சார், நீங்க பையனை கூட்டிட்டு போங்க.
மேம், இவன் படிக்கலைன்னா என்கிட்ட சொல்லுங்க, அவனை தொலைச்சிடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை, நல்லா தான் படிக்கிறான். நீங்க கிளம்புங்க சார்.
ஆ, வாரேன் மேடம்.
எம்மாடியோ, கொஞ்ச நேரத்துல கொலை கேஸ்ல மாட்டி விட்டுவார் போலே இந்த ஆளு. இங்கேயே இந்த அடி அடிக்கிறான், வீட்டுல என்ன அடி அடிப்பான் போல. பாவம் அந்த பையன். சரியில்ல ஜெகனு, அழாதல, பாவம் இவங்க அப்பா இவனை போட்டு நல்லா அடிச்சிட்டாரு போல.
ஆமால, என்ன அடி அடிச்சாரு தெரியுமா? டீச்சர் கூட ஒன்றும் சொல்லலை, ஆனால் இவராக தான் என்னை போட்டு அடிச்சிட்டாரு.
ஏன் நிலைமை மாதிரி தாண்டா உன் நிலைமையும். அஜய் மட்டும்தான் எப்படியோ தப்பிச்சிட்டான். நாம என்னதான் விழுந்து விழுந்து கும்பிட்டு கேட்டாலும் கடவுள் ரியாக்ஷன் என்னவோ அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பம் தான். மக்களே, kaipullacartoon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். போன வீடியோவுக்கு உங்க ஆதரவை கொடுத்தீங்க, அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு உங்க ஆதரவை கொடுங்க. பழைய வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், தவறாம பாருங்க. அப்புறம் கமெண்ட்ஸ்ல சில பேர் அவங்க பேரை சொல்ல சொல்லியிருக்காங்க. பிரியா, அகல்யா, சத்யா, வன்மதி, இந்துமதி, கலைமதி,
கோபிகா, உமா வைரவன், செல்லம்மாள்,
கோபிகிருஷ்ணா, சாண்டி, கின்சி, நவீன் மற்றும் ஜெயா பழனிக்குமார். கமெண்ட்ஸ் பண்ண எல்லாத்துக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்க. நன்றி.